ஹாய் மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோனா சபரிமலை கோயிலுக்கு பயணம் செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த வீடியோ தான். இன்றைக்கி சாமி மலையிலேருந்து வந்துட்டாங்க. பூஜை போட்டுட்ருக்காங்க. பூஜை போட்டதுக்கப்புறம் நம்ம மாலையை கழட்டணும். மாலையை கழட்டின விட்டு முதல் ப்ராசஸஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் வைப்போம். நம்ம பொங்கல் வச்சுட்டு தான், ஏன்னா சாமி வந்து நெய் தேங்காய் பொங்கல் எல்லாம் கொண்டு வருவாங்க. அந்த பொங்கல் வந்து நம்ம நெய் தேங்காவோட பொங்கல் வைக்கணும். பொங்கல் வச்சதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலிஸுங்க எல்லாத்துக்குமே கொடுத்துருவோம். கொடுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணுவோன்னா நம்ம மாலையை கழட்டிடுவோம். மாலையை கழட்டிட்டு அதை வந்து சாமி பாதத்துலேயே வச்சுருவாங்க. இனி அது வந்து நெக்ஸ்ட் இயர் தான். அதனால நாங்கள் எல்லாமே சாமி படம், சாமிக்கு கொண்டு போன துணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவாருங்க. சாமிக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து அவர் அவரோட பொட்டிக்கு போயிடும். இது அதை அடுத்த வருஷம் மாலை போடும்போது தான் எடுப்பாங்க. இந்த இந்த படம் வந்து என்றைக்கும் நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும்னு நான் ரொம்ப வேண்டிக்கிறேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸஸ்க்கு என் என்னை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அவ்வளோதாங்க. Thank you so much. இந்த வீடியோவிலேருந்து பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே மனமார்ந்த நன்றிகள்.